நீங்க விஜய் அவர்கள பத்தி பேசும்போது, அவர் ஒரு தனிப்பெரும் தலைவரா ஒரு தன்னெழுச்சி அவர் எழுந்து வர்றாரு. அவருடைய சித்து வேலையில சத்து பெற்று அப்படி மேல வர்றாரு அப்படின்லாம் நீங்க வந்து அவருடைய இந்த அளவுல புகழ்றீங்க. ஒரு பக்கம் என்னுடைய யூகம் நான் சொல்றேன். நீங்க வந்து அவருக்கு ஒரு பெரிய ஆதரவாளரா அவரோட சப்போர்ட்டா இருக்கிறத நான் பார்க்கிறேன். ஆனா மறுபக்கத்துல மக்கள் என்ன சொல்றாங்க? விஜய் அவர் கூட இருக்கிறது எல்லாம் வந்து இல்ல சின்ன பசங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய அனுபவம் இல்ல. அந்த சினிமா மாயையில ஒரு இன்ஃபாச்சுவேஷன் அதுல வந்து அவங்ககிட்ட இருக்கிறாங்க. ஒரு வீட்டை எடுத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல நாலு ஓட்டு இருக்குன்னா, அப்பா, அம்மா, ரெண்டு பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்க சின்ன ஒரு பதினெட்டு முதல் இருபது முப்பது வயசுக்குள்ள இருந்தாங்கன்னா, அந்த ரெண்டு பிள்ளைங்களும் ஓட்டு போடலாம் ஒருவேளை. ஆனா அந்த ரெண்டு பிள்ளைங்களும் சொன்னா இந்த பேரண்ட்ஸ் போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஆனா விஜய் வந்து கண்டிப்பாக ஒரு தலைவராகவோ வெற்றி பெறவோ வாய்ப்பில்லை அப்படிங்கிற கோணத்துல சொல்லப்படுது.
இது முடிவுகளிலிருந்து தொடர் முடிவுகளிலிருந்து முடிவுகளிலிருந்து தொடங்கக்கூடிய என்ன ஒரு முறையாக பார்க்க முடியாத பாவம் அப்பாவிகள் இப்படி சொல்லுவாங்க.
நானும் எழுதிட்டேன், நீங்க சொல்ல வர்றீங்க. ம்.
அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. பரப்புரையில் என்ன திமுகவின் பரப்புரையில் வீழ்த்தப்பட்டவர்கள் தாங்களே.
எல்லாமே திமுக பரப்புரைங்கிறீங்க.
ஆமாம், திமுக பரப்புரை என்பது நீங்கள் எந்த இடத்துல எப்படி வரும்னு தெரியாது உங்களுக்கு.
ஆ.
அப்படி வந்து உங்களை செல்வாக்கு செலுத்திடும்.
ம்.
நான் வழக்கமாக சொல்லுவேன், அதாவது திமுகவை எதிர்க்கிறேன், கலைஞரை எதிர்க்கிறேன்னு சொல்கிறவங்கெல்லாம் மண்டைக்குள்ளே வந்து அறிவாலயம் சேர்ந்து வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு தெரியாது தமிழனுக்கு இருக்கக்கூடிய என்ன இது ஒரு கோளாறு, தங்களுக்கே அறியாமல் அந்த மாதிரி உள்ள பரப்புரை என்பதில் வீழ்ந்துருவாங்க எல்லாருமே.
ம். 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 ம்.
விஜய் தார்க்கணும்ட்டு.
ம்.
விஜய் வந்து நான் ஆதரிச்சது கிடையாது, ஆதரிக்க போகிறதும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லை.
ம். ம்.
அவர் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலை.
ம்.
யதார்த்தத்தில்
நீங்க சொல்லல. ஆனா உடைய உங்களுடைய பேச்சுக்கள் மூலமா நம்ம அப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கே.
என்ன பண்ண, இதுக்கு பேர் மேசை, இதுக்கு பேர் இருக்கை என்று நான் சொல்வது நிறைய பேருக்கு கோபமாக வருது.
ம். ம்.